திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நம் வள்ளல் பெருமான் எந்த ஒளியை வணங்கினார் என்று சில பேருக்கு ஒரு புரிதா ஒரு புரியாத ஒரு புதிராகவே உள்ளது. அவர் எந்த ஒளியை வணங்கினார், எந்த அருட்பெருஞ்சோதியை சொல்லுகின்றார் என்றே ஒரு புரியாத நிலையில், இந்த சூரியன் வேறு, அந்த ஒளி வேறு, இந்த ஒளி வேறு என்று வெவ்வேறாக சொல்லுகின்றார்கள். நம் வள்ளல் பெருமான் சில பாடல்களிலே, நான் வள்ளல் பெருமானாகிய நான் எந்த ஒளியை வணங்கினேன் என்று அவரே தனது பாடலில் குறிப்பிட்டுள்ளார். நம் திரு அருட்பா ஒரு தெய்வ நூல், தெய்வத்தின் பெருங்கருணையை சொல்லும் ஒரு கவிதை ஒரு கவிதை பாடலாகும். அந்த பாடலிலே த தருண நிதியே என் உரிமை தாயே என்னை தடுத்தாண்டு வருண நிறைவில் சன்மார்க்கம் அருவ புரிந்த வாழ்வே நல்ல அருண ஒளியே என சிறிதே அழைத்தேன், அழைக்கும் முன் வந்தே கருணை கொடுத்தாய் நின் தனக்கு கைமாறு ஏது செய்வேனே என்று கவிதை புனைந்துள்ளார். நம் அதிகாலையிலே இந்த இருளை அகற்றக்கூடிய அருணோதய கால ஒளியே நம் இறைவன் வணங்கியுள்ளார். நம் எல்லாம் வல்ல நம் வள்ளல் பெருமான் வணங்கியுள்ளார். அந்த அருணோதய ஒளியே நாம் அழைக்கும் பொழுது கூட எல்லாம் வல்ல அருணோதய ஒளியே என்று நாம் அழைத்து அந்த ஒளியை நாம் வணங்கலாம். எந்த ஒளி என்று தெரியாமலே சில சில அன்பர்கள் புலம்புகின்றனர், தெரியவில்லை என்கின்றனர், அறியாமையில் இருக்கின்றனர். அங்கனம் நம் வள்ளல் பெருமான் தெளிவான முறையிலே அருண ஒளியே என்றே சிறிது அழைத்தேன், அழைக்கும் முன் வந்தே கருணை கொடுத்தாய், நின் தனக்கு கைமாறு ஏது செய்வேனே என்று கவிதை புனைந்துள்ளார். மற்றொரு கவிதையிலே அருணாடறியா மனக்குரங்கை அடக்கத் தெரியாத அதனோடு சேர்ந்து திருநாடு அனைத்தும் சுழன்று இழைத்து களைத்தேன் என்று கவிதை புனைந்துள்ளார். அருணாடு அறியா மனக்குரங்கை, அருணாடு அரு அருணோதய கால ஒளியை தெரியாமல், அந்த ஒளியை நான் அறியாமல் இந்த மனக்குரங்கு அதனோடு சேர்ந்து திருநாடு அனைத்தும் சுழன்று சுழ சுழன்று இழைத்து களைத்தேன் என்று கவிதை புனைந்துள்ளார். அங்கனம் அருணோதய கால ஒளியே நாம் இறைவன் நம் எல்லாம் வல்ல பெருமான் வணங்கியுள்ளார். நாமளும் அந்த அருணோதய கால ஒளியவே வணங்குவோம். மற்றொரு பாடலாக கருணை கருத்து மலர்ந்து எனது கலக்கமனைத்தும் தவிர்த்தே இத்தருணத்து அருளாவிடில் அடியேன் தரியேன் தளர்வேன் தளர்வதுதான் அருணச்சுடரே நின் அருளுக்கு அழகோ அழகென்று இருப்பாகேல் திருநற்பதஞ்சார் அன்பரெல்லாம் சிரிப்பார் நானும் திகைப்பேனே என்று கவிதை புனைந்துள்ளார். இந்த பாடலிலும் இந்த கவிதையிலுமே அருணச்சுடரே இத்தருணத்து அருளாவிடில் அடியேன் தரியேன் தளர்வேன் தளர்வதுதான் அருணச்சுடரே நின் அருளுக்கு அழகோ என் அழகோ அழகென்று இருப்பாகேல் திருநர் பதஞ்சார் அன்பரெல்லாம் சிரிப்பார் நானும் திகைப்பேனே என்று கவிதை புனைந்துள்ளார். நாம் வள்ளல் பெருமானுடைய அறிவான பாதையை நோக்கி நம்ம உலக மக்கள் அனைவரும் செல்வோம். எல்லோரும் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அடைவோம். நாம் வணங்கும்போது இந்த அண்டத்தினுடைய இருளை அகற்றக்கூடிய அருணோதய கால ஒளியே, அந்த அருணோதய கால ஒளியே இருளை நீக்கிறது. மாணிக்க வாசக பெருமான் கூட ஒரு பாடலில் பாடியிருப்பார். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ என்று கவி அவரும் கவிதை புனைந்திருப்பார், பாடல் எழுதியிருப்பார். அப்போது அருணனான அருண ஒளியே அந்த இருளை அகற்றி இந்த உலக உயிர்களெல்லாம் காத்தும் படைத்தும் வருகின்றது. அதனால் நாம் எல்லாம் வல்ல பெருமானை நோக்கி அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நோக்கி நாம் பயணம் செய்வோம். எல்லாம் வல்ல ஒளியை தியானிப்போம், நினைப்போம். என்றும் மரணமில்லா பெருவாழ்வு நிலையை பெற்று ஒளி உடம்பையும் பெற்று நாம் தெய்வத்தினுடைய தன்மையை உணர்ந்து நாமும் நம் தெய்வத்தினுடைய தன்மைக்கே சென்று அவருடைய சரண் அடைவோம். திருச்சிற்றம்பலம். வள்ளல் புகழ் பரப்புவோம். பகருக வள்ளல் அருளை பரப்புக.